அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பொதுமக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி அதிமுக வேட்பாளர் பிரேம்குமாரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என தெரிவித்தார். நிச்சயமாக நாடும் நமதே, நாளும் நமதே, நாற்பதும் நமதே என கூறினார். இதனிடையே பிரச்சாரத்தின் போது பேசுவதற்காக வைத்திருந்த காகிதங்கள் அதிகமாக இருந்ததால் அவற்றை பிரேமலதா விஜயகாந்த் கிழித்தெறிந்தார்.
அவதிப்படக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கு. அதை இந்த எல்லா பேப்பரும் கொடுத்துட முடியாது. அதனால நீங்க எல்லாருமே சிந்திச்சு இந்த தேர்தலில் வாய்ப்பு தரணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.